தைக்கிறீங்களா?
தைக்கிறேன். தைச்சதை கொஞ்சம் பிரிக்கிறேன். ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு. இது தைச்சது வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா பிரிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த செட்டப் பார்த்தீங்களா? என்னன்னா நம்ம வந்து டைலரிங் மூடுக்கு வந்துட்டோம். அதனால் வந்து இன்னும் ஒரு 2 மாசத்துக்கு இந்த இடம் இப்படி தான் இருக்கும். ஏன்னா மழை நாள் ஆரம்பித்தாலே நான் வந்து 2 வேலை பார்ப்பேன் வீட்டில். என்னன்னா வீட்டுக்குள்ளார க்ளீனிங் ப்ராசஸ், அதை தொடச்சி இதை தொடச்சி அது வேண்டாதெல்லாம் வெளியாக்கி பண்ணி செஞ்சு, ஏன்னா வெளியில் ரொம்ப போக மாட்டோம், வீட்டுக்குள்ளாரே தான் இருப்போம். சமையலை பார்த்துக்கிட்டே இந்த வேலையை பூரா பார்ப்பேன், க்ளீனிங் ப்ராசஸ் பார்ப்பேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு தேவையான பிளவுசஸ், அந்த பிளவுசஸை ஃபுல்லாக தச்சு வச்சிருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க, இப்போ வந்து நான் உங்களுக்கு என்னோட டைலரிங் பொக்கிஷத்தெல்லாம் நான் காட்டுறேன். இது வந்து என்னுடைய டைலரிங் வேர்ல்டுன்னு சொல்லலாம். எனக்கு தையல்ங்கிறது வந்து எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னா அதை சொல்ல தெரியல, எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு டைலரிங் பிடிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் பிளவுஸ். லைனிங் பிளவுஸ்க்கு வந்து இன்னைக்கு வந்து 250 வரைக்கும் வெளியில் சார்ஜ் பண்ணுறாங்க. நான் வந்து 2 நாளையில் இங்கே பாருங்க 2 லைனிங் பிளவுஸ் தைச்சிருக்கேன். அப்போனா இது எவ்வளோ? 500 ரூபாய்க்கு நான் வேலை பார்த்துருக்கேன் அர்த்தம். இங்கே பாருங்க, லைனிங் பிளவுஸ் வெட்டி வச்சிருக்கேன். நான் வெட்டி வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் மயக்கமே வந்துடும். நான் காட்டுறேன் பாருங்க. வாங்க ஜாலியாக இப்போ ஒரு வீடியோ. உண்மையிலேயே நான் வீடியோ பண்ணுறதுனா எரிச்சல் பட்டுக்கிட்டு அலுப்பு பட்டுக்கிட்டு தான் பண்ணுவேன். பட் இந்த வீடியோ வந்து ரொம்ப ஜாலியாக ரொம்ப பிடிச்சி போய் இந்த வீடியோக்கு நான் வந்து தம்பியை நானே போட்டு டார்ச்சர் பண்ணி நான் வீடியோ பண்ணி கொடுக்குறேன், வா வான்னு கூப்பிட்டு இப்போ வந்து நம்ம வீடியோ பண்ணுறோம். இப்போ வந்து இது என்னுடைய டைலரிங் உலகம். அப்படியே பாருங்க, நான் வரேன்.